Hello students, welcome to E C Concept. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு அப்படின்ற ஒரு டாபிக் நமக்கு வந்து யூனிட் எயிட்ல சிலபஸ்ல நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அதுல இருக்குது. ஓகேவா? ஸோ அந்த டாபிக்ல இருந்து நம்ம வந்து கேட்கப்பட்ட கேள்விகளை தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போறோம். ஸோ ஸ்ட்ரைட்டா கொஸ்டின் போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு மெட்ராஸ் தொகுதியில் நடைபெற்ற ஒன்பதாவது பெண்கள் மாநாட்டுக்கு தலைமை தாங்கிய பெண்மணியின் பெயரை குறிப்பிடுக அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஒன்பதாவது பெண்கள் மாநாட்டுக்கு ஆக்சுவலாக நமக்கு அது வந்து இங்க க்ளூ இல்லை. இங்க ஈஸியான க்ளூ வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு தான். ஓகேவா? முப்பத்தி நாலுல வந்து ஒன்பதாவது. இப்போ நமக்கு இன்னொரு ஃபேக்ட் நம்ம வந்து கத்துக்கிட்டாச்சு. ஓகேவா? ஸோ ஒன்பதாவது பெண்கள் மாநாடு அப்படின்ற இன்னொரு ஃபேக்டை நம்ம வந்து கத்துக்கிட்டாச்சு. ஸோ யார் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி தான் வந்து தலைமை தாங்கியிருப்பாங்க. ஸோ முத்துலட்சுமி ரெட்டி இவங்களை பற்றி சில முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் சொல்றேன். புதுக்கோட்டையில பிறந்தவங்க, இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர், தென்னிந்தியாவின். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல தன்னோட தங்கை வந்து புற்றுநோயால பாதிக்கப்பட்டு இறந்து போறாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் இவங்க வந்து நிறைய விஷயம் பண்ணுவாங்க. ஒரு புற்றுநோய்க்கான ஒரு மருத்துவத்தை மருத்துவமனையை வந்து ஏற்படுத்துவாங்க. இன்னைக்கும் அவங்க பேர்ல தான் அழைக்கப்படுது. ஸோ அடையார் கேன்சர் இன்ஸ்டியூட் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? ஸோ சென்னை அடையாறுல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இவங்களோட சீரிய முயற்சினால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல வந்து புற்றுநோய் இதை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? ஓகே. ஸோ இப்போ நம்ம வந்து இந்த பாயிண்ட் ஆஃப் வியூல பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல பூனாவில் வந்து பாத்தீங்கன்னா அனைத்து இந்திய பெண்கள் மாநாடு நடத்துறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது புனே பூனா பூனாவில் வந்து பாத்தீங்கன்னா அனைத்து இந்திய பெண்கள் மாநாடு அனைத்து இந்திய பெண்கள் மாநாடு வந்து நடத்துறாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு டு நாற்பத்தி ஏழு வரை ரெண்டு வருஷம் தவிர நிறைய ரெண்டே ரெண்டு வருஷம் மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் எல்லா வருஷமும் பாத்தீங்கன்னா இந்த மாதர் சங்க தலைவியா வந்து இருந்திருப்பாங்க. ஓகேவா? மாதர் சங்கத்துக்கு தலைவியா இருந்திருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு டு நாற்பத்தி ஏழு மாதர் சங்க தலைவி, மாதர் சங்க தலைமை பொறுப்பு தலைமை பொறுப்பை வந்து ஏற்றிருப்பாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இவங்களோட முக்கியமான வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல வந்து பார்த்தீங்கன்னா ஔவை இல்லம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதரவற்றவர்களுக்காக ஒன்று ஸ்டார்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஔவை இல்லம் ஔவை இல்லம் வந்து ஆதரவற்றவர்களுக்காக ஸ்டார்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ எங்கன்னா சாந்தோம்ல வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அடையாறுல வந்து இருக்குது, இன்னுமே செயல்பட்டு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களோட முக்கியமானது அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் தேவதாசி ஒழிப்பு மசோதா கொண்டு வந்திருப்பாங்க. அந்த மசோதா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல தான் நிறைவேறி இருக்கும். ஓகேவா? ஸோ இதே நான் வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த ஜென்ரல் பாயிண்ட்லாம் உங்களுக்கே தெரியும், முதல் சட்டமன்ற உறுப்பினர் அவங்க தான், அப்படிதானே? ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கே தெரியும். ஸோ அதையும் ஜஸ்ட் வந்து நான் வச்சுக்கோங்க. ஓகே. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் முதல் மகளிர் சபை கூட்டம். ஸோ அந்த கொஸ்டின் வந்து அது இது கேட்குறாங்க. So women's council meeting first first எப்போ நடந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ எப்போனா ரெண்டாயிரத்தி பதினாலுல நடந்திருக்கும். ரெண்டாயிரத்தி பதினாலு ஜனவரி பன்னெண்டு, ரெண்டாயிரத்தி பதினாலு எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். ஸோ டேட் பார்த்துக்கோங்க, ஜனவரி பன்னிரெண்டு. ஓகேவா?
அஞ்சலை அம்மாள் தமிழகத்தின் எந்த பகுதியை சேர்ந்தவர்? ஓகேவா? ஸோ அவங்க பேரே வந்து பாத்தீங்கன்னா, ஸோ அதான் படிக்கும் போது அந்த முழு பேராவே படிச்சிடணும். பேரே வந்து பாத்தீங்கன்னா கடலூர் அஞ்சலை அம்மாள். கடலூர் அஞ்சலை அம்மாள் அப்படின்னு அவங்க பேரே வந்து குறிப்பிடுவாங்க. கடலூர் அஞ்சலை அம்மாள் தான் பேரே குறிப்பிடுவாங்க. ஸோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா இவங்களோட முக்கியமானது அந்த நீல் சிலை அகற்றும் போராட்டத்துல வந்து இது பண்ணது. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றுல இருந்து அவங்களுடைய அரசியல் வாழ்வு, அரசியல் வாழ்வு சென்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு விடுதலை இயக்க போராட்ட வாழ்வு. ஓகேவா? அதான் வந்து அரசியல் வாழ்வு நான் அவங்க வந்து மென்ஷன் பண்றேன். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்தே அவங்களுடைய அரசியல் வாழ்வு வந்து தொடங்குறாங்க. முக்கியமா இவங்களோட நினைவு கூறப்பட வேண்டிய விஷயம் வந்து நீல் சிலை அகற்றும் போராட்டம். நீல் சிலை அகற்றும் போராட்டம். இதுல இன்னொரு பாயிண்ட் இருக்கு. பாத்தீங்கன்னா என்ன நடக்கும்னா, அவங்க வந்து வேலூர்ல சிறையில இருக்கும்போது கருவுற்ற நிலையில இருப்பாங்க. ஓகேவா? அதனால அவங்கள வந்து வெளியே விடுவாங்க. ஆஹ் வெளியே விட்டுட்டு அவங்க குழந்தை பிறந்தா மறுபடியும் பிடிச்சி ஜெயில போட்டுருவாங்க. நீல் சிலை அகற்றும் போராட்டம் நடத்தும் போது என்னன்னு பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஒன்பது வயதான மகள் அவளையும் வந்து அவங்களையும் ஆஹ் இதை வந்து ஈடுபடுத்திருப்பாங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா மகள் அவங்க பேர் வந்து பாத்தீங்கன்னா அம்மா கண்ணு. ஆஹ் அவங்களுக்கு அப்போ அந்த இந்த போராட்டத்துல இருக்கும்போது அவங்களுக்கு வயசு வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது வயது. ஒன்பது வயதுல வந்து நீல் சிலை நீல் சிலை போ நீல் யாருன்னு தெரியும் இல்லையா? ஸோ யாருன்னு தான் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ எந்த போராட்டத்துடன் நீல பற்றி நம்ம பேசுற அளவுக்கு ஹிஸ்டரியில ஃபேமஸா என்ன இருக்கு அப்படின்னு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ரொம்ப முக்கியமானது. ஓகே, ஸோ அம்மா கண்ணு இல்லை நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோல சொல்றேன். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஐஎன்எம்ல சொல்லியிருக்கேன், உங்களுக்கு க்ளூ கொடுத்தாச்சு. ஒன்பது வயதுல வந்து கலந்து கொள்றாங்க. ஸோ அவங்களையும் பிடிச்சி ஜெயில போட்டுறாங்க. அதனால அப்புறமா என்ன பண்றாருன்னா காந்தி வராரு. ஸோ காந்தி வந்து இந்த பொண்ணை கூட்டிட்டு போயிட்டு அவங்களுக்கு லீலாவதி அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சு அவரோட ஆசிரமத்தை கூட்டிட்டு போயிட்டு படிக்க வைக்கிறாரு. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டி காந்தி வரும்போது அவங்கள மீட் பண்றதுக்கு அளவு கொடுக்க மாட்டாங்க. அதனால அவங்க வந்து பர்தா போட்டுட்டு குதிரையில போயிட்டு அவங்கள மீட் பண்ணிட்டு வருவாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா காந்தியடிகள் வந்து அஞ்சலை அம்மால என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தென்னாட்டின் ஜான்சி ராணி அப்படின்னு சொல்றாங்க. அப்போ தென்னாட்டின் ஜான்சி ராணி என்று காந்தியால் அழைக்கப்பட்டவர். ஓகேவா? காந்தி வந்து என்ன சொல்றாருன்னா தென்னாட்டின் ஜான்சி ராணி. ஓகேவா? தென்னாட்டின் ஜான்சி ராணி சொன்னது யாரு? காந்தியடிகள். ஓகே, ஸோ நான் வச்சுக்கோங்க. அப்போ இவங்க பிறந்த ஊர் என்னது? கடலூர். நெக்ஸ்ட் கொஸ்டின், நான் கண்ட பாரதம் என்ற நூலை எழுதியவர். ஸோ ரொம்ப முக்கியமான கொஸ்டின் யாருன்னு பார்த்தீங்கன்னா அம்புஜத்தம்மாள். நான் கண்ட பாரதம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அம்புஜத்தம்மாள். அகைன் இவங்களும் ஒரு ஃபேமஸான பர்சனாலிட்டி. ஓகேவா? நிறைய பெண்கள் இருக்காங்க, பின்னாடி பார்க்கலாம். ஆஹ் இவர் வந்து பாத்தீங்கன்னா கஸ்தூரிபாய் அம்மையினுடைய தோட்டத்துல கவரப்பட்டு எளிமையான வாழ்க்கையை வந்து வாழ ஸ்டார்ட் பண்றாங்க. ஸோ அந்த டைம்ல வந்து கோ கோதை நாயகி அம்மாள், ருக்குமணி லட்சுமிபதி இவங்கெல்லாம் இருந்தாங்களே. ஸோ அவங்க கூட எல்லாம் அவங்களோட சமகாலத்தவங்க, அவங்கெல்லாம் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்ற மாதிரி தான் இருந்தாங்க.
ஆஹ் மகாகவி பாரதியோட பாடல்கள் வந்து எங்கேயும் எல்லா இடத்துலயும் பாடி விடுதலை உணர்வை ஊட்டுறதுக்கு இவங்க ரொம்ப இருந்தாங்க, ரொம்ப பண்ணிட்டு இருந்தாங்க. ஓகேவா? சோ இவங்க வந்து இந்த நான் கண்ட பாரதம் அப்படின்ற நூலை வந்து எதுக்காக எழுதுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் கண்ட பாரதம் இந்த நூலை வந்து அவங்க எழுத காரணம் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய எழுபது ஆண்டு நினைவாக எழுதியிருப்பாங்க. ஓகேவா? தன் எழுபது ஆண்டு நினைவாக எழுதப்பட்ட நூல் தான் நினைவாக அந்த அவங்களுடைய காலத்தை பற்றி எழுதுனதான் எழுபது வயசுல நான் கண்ட பாரதம் அப்படின்றத எழுதியிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல வந்து பத்மஸ்ரீ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல பத்மஸ்ரீ பட்டம் கொடுத்திருப்பாங்க. சோ இவங்களுக்கு ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா, காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் என்று அழைக்கப்பட்டார். காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் சோ அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டது யாருன்னு பாத்தீங்கன்னா இவங்க தான். ஓகேவா? சோ அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டார். அவர் எடுத்தாரா இல்லையான்னு இல்லை. ஸோ அப்படி செல்லமா வந்து அழைக்கப்பட்டார். ஸோ அவங்களோட வளர்ப்பு பிள்ளையா நீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஓகேவா? ஸோ இப்போ இவங்க வந்து தந்தையின் பேரையும் காந்தியின் பேரையும் இணைத்து இவங்க வந்து ஒரு இல்லத்தை வந்து ஆரம்பிப்பாங்க. அதான் சீனிவாச காந்தி நிலையம், சீனிவாச காந்தி நிலையம் அப்படின்ற ஒரு தொண்டு நிறுவனத்தையும் அமைச்சாங்க. அப்போ யாருன்னு பாத்தீங்கன்னா அம்புஜத்தம்மாள். சீனிவாச காந்தி நிலையம் அப்படின்ற தொண்டு நிறுவனத்தை அமைத்தது யாருன்னா அம்புஜத்தம்மாள். ஓகே, ஸோ எல்லாம் முக்கியமான பாயிண்ட் நான் வச்சுக்கோங்க. காஞ்சி மகிழா பரிஷத்தை காஞ்சிபுரத்தில் நிறுவியவர் யார்? காஞ்சி மகிழா பரிஷத்தை காஞ்சிபுரத்தில் நிறுவியவர் யார்? ஸோ யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆஹ் பார்வதி தேவி. ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, தில்லையாடி வள்ளியம்மை பற்றி சரியான கூற்று. தில்லையாடி வள்ளியம்மை பற்றி சரியான கூற்று. இவங்களும் அடுத்த முக்கியமானவங்க. இவங்க வந்து முக்கியமானவங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. ஆஹ் தென்னாப்பிரிக்காவில் இன பாகுபாட்டிற்கு எதிராக தனது பதினாறு வயதில் பங்கெடுத்தவர். Yes, correct. தென்னாப்பிரிக்காவில் இன பாகுபாட்டுக்காக தன்னுடைய பதினாறு வயதிலே வந்து பங்கெடுத்திருப்பாங்க. ஸோ கரெக்டானது. காந்தியோட ஆரம்ப காலத்துல இருந்து வேலை. ஸோ ஆக்சுவலா எப்படி இவங்க தென்னாப்பிரிக்கா போனாங்க பார்த்தீங்கன்னா இவங்களுடைய அம்மா அப்பா மூலமா தான். ஓகேவா? ஸோ இவங்களுடைய அம்மா அப்பா மூலமா தான். ஸோ அவங்க அங்க இருந்து அங்க சின்ன வயசுலேயே போயிட்டாங்க. ஸோ அங்கதான் இவங்க பிறந்து வளர்ந்துருப்பாங்க. அப்படிதான் அவங்க தென்னாப்பிரிக்காவுக்கு போறாங்க. ஸோ தென்னாப்பிரிக்காவில் தான் இவங்க வந்து பிறக்கிறாங்க. இவங்க அம்மா ஊர் தான் வந்து பார்த்தீங்கன்னா தில்லையாடி. ஸோ தில்லையாடி அப்படின்றது யாருடைய ஊர் தான், அவங்க அப்பா ஊர் கூட கிடையாது. ஸோ கேட்டாங்கன்னா பார்த்துக்கோங்க, TNPSC ஏதாவது கேட்டு வைப்பாங்க. தில்லையாடி வந்து ஆஹ் அம்மாவின் ஊர். அவங்க அப்பா வந்து புதுச்சேரி சார்ந்தவர். ஓகே, ஸோ ஓகே அடுத்தது பார்த்தீங்கன்னா இன பாகுபாட்டுக்கு எதிராக நடந்த போராட்டத்துல வந்து இறந்து போயிருப்பாங்க. எஸ், ஓகே, சிறையில் அடைக்கப்பட்டிருப்பாங்க. ஸோ சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் போது நோய்வாய்ப்பட்டு இறந்து போயிருப்பாங்க. மீண்டும் சிறை செல்ல தயாரா இருக்கிறாயா அப்படின்னு சொல்லிட்டு காந்தி கேட்கும்போது ஆமா, இல்ல இல்ல உடல்நிலை த தளர்ந்திருந்த போதும் வந்து பாத்தீங்கன்னா இவ அவங்களே சொல்லுவாங்க, சாரி, சிறையில் இருக்கும்போது காந்தியை பார்க்கும்போது நான் மறுபடியும் அந்த மாதிரி போராட்டத்தை ஈடுபட்டு சிறைக்கு போனாலும் நான் ரெடியா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ காந்தி வந்து இவங்களை பற்றி என்ன சொல்லுவாருன்னா, இவங்களுடைய மரணத்தை குறித்து சொல்லியிருப்பாரு. என்னுடைய சகோதரியின் மரணத்தை விடவும் இந்த வள்ளியம்மையுடைய மரணம் வந்து எனக்கு பேரடியா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு. ஓகேவா? சகோதரனுடைய மரணத்தை விடவும் வள்ளியம்மையின் மரணம் வந்து ரொம்ப பெரிய அடியா இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருப்பார் காந்தி. ஸோ நான் வச்சுக்கோங்க. யாருடைய தலைமையின் கீழ் நவம்பர் ரெண்டு ரெண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு மணிமேகலை சங்கமம் என்ற தேவதாசி பெண்களின் சங்கம் கூட்டம் ஏற்பாடு செய்தது? ஓகேவா? ஸோ யாருன்னு பார்த்தீங்கன்னா கோணாம்பாள், சௌத்ரி வி கோணாம்பாள் அவங்களோட தலைமையில தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு நவம்பர் ரெண்டாம் தேதி யாருக்கு என்ன மணிமேகலை சங்கம் அப்படின்ற தேவதாசி பெண்களின் கூட்டம் வந்து நடத்துனாங்க. முத்துலட்சுமி அம்மையார் பற்றிய சரியான பதில். முத்துலட்சுமி அம்மையார் யாரு? மருத்துவர். தமிழகத்தில் சட்ட மறுப்பு இயக்கத்தின் போது உப்பு சட்டங்களை மீறியதற்காக அபராதம் கட்டிய முதல் பெண்மணி. இந்த கொஸ்டின் வந்து திரும்ப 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 கேட்டுருக்காங்க. ஓகேவா? யாருன்னு பாத்தீங்கன்னா ருக்குமணி லட்சுமிபதி. கேள்விப்பட்டிருக்கீங்களா ருக்குமணி லட்சுமிபதி? ஸோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா இவங்க கணவர் தான் லட்சுமிபதி, அதனால இவங்க ருக்குமணி லட்சுமிபதி. அவர் ஒரு சிறந்த தேசியவாதி. இவங்க எந்த அளவுக்கு பண்ணாங்கன்னா உப்பு வரியை வந்து எதிர்க்கிறதுக்காக தன்னுடைய வீட்டு சமையல்ல உப்பே போடாம சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஓகேவா? ஸோ நீ வரி நீ வாங்கினது தானே, நீ வாங்கினா தானே வரி போடுவ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி தீவிரமா இருந்தவங்க காங்கிரஸ்குள்ள வராங்க. ஓகேவா? ஸோ அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல இவங்களுடைய ஒரு விஷயம் வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது பாரிஸ்ல வந்து உலக பெண்கள் மாநாடு நடக்கும். எங்க நடக்கும்னா பாரிஸ்ல நடக்கும். ஸோ உலக பெண்கள் மாநாடு நடக்கும். ஸோ இந்த உலக பெண்கள் மாநாட்டுல பார்த்தீங்கன்னா இவங்க கலந்துருப்பாங்க. இந்தியா சார்பில் கலந்து கொண்டார். இந்தியா சார்பில் வந்து கலந்து கொண்டிருப்பாங்க. ஓகே, இந்திய பிரதிநிதியாக அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்புறம் வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகம் உங்களுக்கு தெரியும். ஸோ அதில் தான் அந்த உப்பு ஆஹ் நாட்டிலேயே முதல் முதலாக கைது செய்யப்பட்ட பெண்மணி. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் தன்னுடைய நகைகள் எல்லாமே நாங்கள் என்ன ஹரிஜன் அமைப்புக்காக தன்னுடைய நகைகள் எல்லாமே கழட்டி கொடுத்தவங்க. இதெல்லாம் வந்து வச்சுக்கோங்க. இந்திய தேசிய இராணுவத்தின் ஜான்சி ராணி படைப்பிரிவின் தலைமை தாங்கியவர் டாக்டர் லட்சுமி. ஓகேவா? ஸோ இந்திய தேசிய இராணுவத்தின் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா டாக்டர் லட்சுமின்னு போடும்போது கன்ஃபியூஸ் ஆகும். புக்கில் நீங்கள் எப்படி படிச்சிருப்பீங்கன்னா கேப்டன் லட்சுமி படிச்சிருப்பீங்க இல்லையா? ஸோ கேப்டன் லட்சுமி ஸோ ஒரு பெரிய சுதந்திர போராட்ட வீராங்கனை. இராணுவ தளபதி மோகன் சிங் அவரால் ஆரம்பிக்கப்பட்ட இந்திய தேசிய இராணுவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களும் ஜாயின் பண்ணிட்டு இருப்பாங்க. ஓகே, ஸோ இவங்க வந்து அந்த ஜான்சி ராணி அதாவது பெண்கள் படைப்பிரிவுக்கு வந்து தலைவராக வந்து இருந்திருப்பாங்க. ஓகேவா? அப்புறம் வந்து லேட்டரா மகளிர் நலத்துறை அமைச்சராகவும் இருந்திருப்பாங்க. தேவதாசி முறையை பற்றி சரியான கூற்றுகளை தேர்ந்தெடுக்க. இந்த நடைமுறையை ஒழிக்க டாக்டர் முத்துலட்சுமி தன்னையே அர்ப்பணித்துக் கொண்டார். கண்டிப்பா. இவர் இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர். கண்டிப்பா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் மசோதாவை முன்மொழிந்தார். தப்பு. இதுல என்ன தப்புன்னு பாத்தீங்கன்னா ஈஸியான ஒரு தப்பு தான். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல இதுல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல தான் அந்த தேவதாசி ஒழிப்பு மசோதாவை வந்து கொண்டு வருவாங்க. ஓகேவா? மசோதாவை வந்து கொண்டு வராங்க. அது வந்து ஆயிரத்தி அப்புறம் நிறைய பிரச்சனைகள் வந்துடும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி சாரி நாற்பத்தி ஏழுல தான் வந்து நிறைவேறும். ஓகேவா? ஸோ தேவதாசி ஒழிப்பு சட்டம் இது வந்து சட்டமாக்கப்பட்டது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல தான் சட்டமாக்கப்பட்டுச்சு. ஓகேவா? ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா யார் இருப்பாங்கன்னா அந்த டைம்ல ஓமலூர் ராமசாமி ரெட்டி.
ஓமலூர் ராமசாமி ரெட்டி இருப்பார். ஸோ அந்த டைம்ல தான் வந்து இது பண்ணுவாங்க. ஓகே, ஸோ நான் வச்சுக்கோங்க. அப்போ நமக்கு இது வந்து தவறு, புரிஞ்சா? ஸோ அப்போ இதெல்லாம் கரெக்டு, ஒன் அண்ட் டூ மட்டும் தான் கரெக்டு, சரியான கூட்டு தான் கேட்டிருக்காங்க. மூவலூர் ராமாமிர்தம் டேஸ் மாநில டேஸ் மாவட்டத்தில் பிறந்தார். மூவலூர் ராமாமிர்தம் வந்து திருவா திருவா திருவாரூர்ல மயிலாடுதுறைக்கு அருகில் உள்ள மூவலூர் அப்படின்ற ஊர்லாம் பிறந்தாங்க. ஸோ இப்போ வந்து மயிலாடுதுறை தனியா தனி மாவட்டமாக மாறிட்டு இல்லையா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மூவலூர் மூவலூர் அப்படின்றது ஊர் பேரு, ஓகேவா? மாவட்டம் மயிலாடுதுறை இங்கதான் பிறந்தாங்க. ஓகே ஓகே இவங்க வந்து இசை வேளாள குடும்பத்தை சேர்ந்தவங்க. இவங்க இவங்க தான் ரொம்ப முக்கியமானவங்க. ஓகேவா? ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா இசை வேளாளர் மாநாட்டை கூடுவாங்க. தேவதாசி முறைக்கு எதிராக குரல் எழுப்பினார். I think இவன் தான் இவன் தான் முன்னோடி தேவதாசி. ஏன்னா அவங்க அந்த குலத்துல உள்ளவங்க அதிக பேர் இருந்தாங்க. தேவதாசி முறைக்கு எதிராக குரல் எழுப்பினார். ஆஹ் அதுக்கப்புறம் இவங்களை பற்றி சொல்லும்போது இவங்களுடைய நினைவால தான் அந்த ராமாமிர்தம் நினைவு திருமண உதவி திட்டம் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ என்ன கொடுத்துட்டு இருக்காங்கன்னா அந்த புதுமை பெண் திட்டமா மாத்திட்டாங்க, அப்படிதானே? ஸோ இவங்களை பற்றி இன்னொரு பாயிண்ட் பாத்தீங்கன்னா அண்ணா வந்து அறிஞர் அண்ணா அண்ணா வந்து இவங்களை என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழகத்தின் அன்னி பெசன்ட் என அழைத்தார். நெக்ஸ்ட் கொஸ்டின், வேலுநாச்சியார் தந்தை பெயர் செல்லமுத்து விஜய ரகுநாத சேதுபதி. ஓகேவா? ஸோ இதுல என்ன கொடுத்துப்பாங்கன்னா செல்லமுத்து விஜய ரகுநாத சேதுபதி. ஓகே, ஸோ எதுவும் கன்ஃபியூஷன்லாம் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற அகில உலக பெண்கள் வாக்குரிமை ஒன்றிய மாநாட்டுல இந்தியா சார்பில் வந்து பங்கேற்றவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ருக்குமணி லட்சுமிபதி. ஓகேவா? ஸோ ருக்குமணி லட்சுமிபதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து அகில உலக பெண்கள் வாக்குரிமை மாநாட்டுல வந்து பங்கேற்றிருப்பாங்க. ஸோ முக்கியமான பாயிண்ட் பார்த்துக்கோங்க. சிவகங்கை வேலு நாச்சியாரின் உடையாள் படைக்கு தலைமையேற்றவரின் பெயரை குறிப்பிடுக. யாருங்க? குயிலி. ஸோ குயிலி தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உடையாள். ஸோ அந்த உடையாள் அப்படின்றது ஒரு ஆடு மேய்க்கும் சிறுமி, அப்படிதானே? ஸோ இந்த ஸ்டோரி தெரியும், அப்படிதானே? ஸோ இவங்கள்ட்ட வந்து வேவு கேட்கறதுக்காக கேட்பாங்க, இவங்க காட்டி கொடுங்கன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு காட்டி கொடுக்காது. அதனால ஆங்கிலேயர்கள் கொன்றுவாங்க. அதனால அவங்க பேரே அந்த உடையாள் பேரே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய படை பெண்கள் படைப்பிரிவுக்கு சொல்லுவாங்க. ஸோ அந்த பெண்கள் படைப்பிரிவுக்கு வச்சது குயிலி. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தோழி, அவங்களுடைய தோழி. ஸோ குயிலி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கிடங்குல ஆங்கிலேயருடைய ஆயுத கிடங்குல ஆஹ் தீயை கொளுத்திட்டு போய் உள்ள விழுந்து உயிரை மாற்றி அந்த ஆயுத கிடங்கை அழிச்சிருவாங்க. அந்த ஒரு சிறப்புக்குரியவங்க, அப்படிதானே? So these are the questions. ஒரு ஃபிஃப்டீன் கொஸ்டின்ஸ் நம்ம இதில் பார்த்தோம். ஸோ இதில் உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் கேள்வி கமெண்ட்ல சொல்லுங்க, நம்ம பார்க்கலாம். இதில் வந்து இன்னும் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னா முத்துலட்சுமி ரெட்டியாரை பார்த்துக்கோங்க, ரொம்ப முக்கியமானவங்க. அவங்களை பற்றி ஏ டு இசட் படிச்சுக்கோங்க. ஜான்சி ராணி நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம், குயிலி உடையாளெல்லாம் ஓகே. ராணி மங்கம்மாளை பற்றி லைட்டாக பார்த்துக்கோங்க, ஓகேவா? ஸோ நம்ம ஸ்கூல் புக்ல இருக்கு, அதில் வந்து கொஸ்டின் கேட்கலாம், கேட்கக்கூடாது இல்லை.
தென்னாட்டையே தன்னந்தனியாய் ஆண்ட பெண்ணரசி அப்படின்னு சொல்லுவாங்க. யார? ராணி மங்கம்மாள் அவங்கள தென்னாட்டையே தன்னந்தனியாய் ஆண்ட பெண்ணரசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஓகே ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா தில்லையாடி வள்ளியம்மை அவங்கள பற்றி நம்ம வந்து பார்த்தோம் சில விஷயங்கள். ஸோ அடுத்து நமக்கு வந்து முக்கியமா யாரை பற்றி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆமா கடலூர் அஞ்சலை மேல பார்த்தோம். அப்புறம் வந்து டாக்டர் எஸ் தர்மாம்பாள் பற்றி லைட்டா பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ டாக்டர் எஸ் தர்மாம்பாளை நீங்க என்ன ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமா உங்களை வீர தமிழன்னை அப்படின்ற பட்டம் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இலவு வாரம் அப்படின்னு வந்துருவாங்க. எதுக்காகனா இந்த தமிழ் ஆசிரியர்களுக்கு வந்து போதிய ஊதியம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவினாசிலிங்கம் அப்படின்ற ஒருத்தர் கல்வி அமைச்சராக இருக்கும்போது அதை வந்து நிறைவேற்றி கொடுத்துருவாங்க. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல சென்னையில பெண்கள் மாநாடு நடக்கும். அதுலதான் ராமசாமி சாரி நமக்கு ஈவேரா ராமசாமி அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன கொடுத்துருப்பாங்கன்னா இந்த பெரியார் அப்படின்ற பட்டத்தை வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ பெரியாருக்கு ஈவேரா ராமசாமிலாம் இல்லை அப்படின்னு. ஸோ பெரியாருக்கு பெரியார் அப்படின்ற பட்டம் கொடுத்தது டாக்டர் எஸ் தர்மாம்பாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு அந்த மாநாட்டில். ஓகே, ஸோ இதே ஞாபகம் வச்சுக்கோங்க. முத்துலட்சுமி ரெட்டி பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பண்டித அசலாம்பிகை அம்மார், இவங்களை ஆல்ரெடி பார்த்தோம். ஸோ இவங்க யாருன்னு தெரியும் இல்லையா? ஸோ ஒரு முக்கியமான விஷயம், காந்தி புராணம் எழுதினவங்க. ஓகேவா? அதுல வந்து முன்னூத்தி பத்து வரிகளுக்கு மேலாக இருக்கும். ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு பாடல்களை கொண்டதா இருக்கும். ஓகேவா? ஸோ இவர் திருவிக்கா இவரை வந்து இக்கால ஔவையார் அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டுறாங்க. ஓகே, ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஆமா ஸோ வேற முக்கியமான கேப்டன் லட்சுமி அவங்கள பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து முக்கியமானவங்க வந்து அவ்வளோதான். ஓகே, ஸோ இவங்கெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க. Thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நாம சந்திப்போம்.